ஷீரடி பாபா முதன் முதலாக சாந்த் பட்டீல் என்ற பெரியவருடன் திருமண கோஷ்டியோடு வந்து இறங்கிய இடம் இந்த இடம். இங்கு இந்த கண்டோபா கோவிலினுடைய பூசாரி மகல்சாபதி ஆவோ சாயி என்று அவரை அழைக்கிறார். அது முதல் பாபாவினுடைய பெயர் சாய்பாபா என்று பிரசித்தமாயிற்று. ஏனென்றால் இதுவரை சாய்பாபாவினுடைய உண்மையான பெயர் என்ன என்பது யாருக்குமே தெரியாது. இந்த கோவிலின் பூசாரி தான் மகல்சபாதி என்பவர். அவருக்கு முதன் முதலாக சாய்பாபா என்ற நாமத்தை சூட்டுகிறார். அந்த வகையில் இது புகழ்பெற்ற ஒரு கோவில், கண்டோபா கோவில். அந்த காலத்தில் ஷீரடி கிராமத்தின் எல்லை இத்துடன் முடிந்துவிடும். இங்கிருந்து தான் ஷீரடி கிராமமே ஆரம்பிக்கிறது. ஷீரடி சாய்பாபாவிற்கு பெயர் சூட்டப்பட்ட இடம் இந்த கண்டோபா கோவில். இந்த கண்டோபா என்பவர் மகல்சாபதி என்றும் அழைக்கப்படுவார். அவருக்கு இரண்டு மனைவிகள். சிவனுடைய அம்சம் என்று கூறப்படுகிறார். சிவனுடைய அம்சம் என்ற காரணத்தினாலே இவருக்கு இரண்டு மனைவிகள். ஒரு மனைவி பார்வதி தேவனுடைய அம்சம், அவள் மகல்சா. மற்றொரு மனைவி பணால், அவள் கங்கையினுடைய அம்சம். அப்படி சிவனுடைய ஒரு அம்சமாகிய இந்த கோவில் வாசலில்தான் பாபாவிற்கு முதன் முதலாக சாய் பாபா என்ற பெயர் சூட்டப்படுகிறது. சாயி என்றால் பெரியவரே என்ற அர்த்தம். அது பெர்ஷிய மொழி வார்த்தை. பாபா என்பது மதிப்பிற்குரியவர். ஆகவே ஒரு மதிப்பிற்குரியவர் பெரியவர் என்பதைத்தான் சாய்பாபா என்ற பெயர் நமக்கு உணர்வூட்டுகிறது. அந்த சாயி என்ற பெயரை சூட்டியவர்தான் இந்த கண்டோபா கோவிலின் பூசாரியாகிய மகல்சாபதி என்பவர்.